ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன ராசி உங்கள் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும். பொதுவாக மீன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப நல்ல குணமும் மனமும் உள்ளவர்கள். எல்லளவு யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடிய இயல்பு இவர்களுக்கு கிடையாது. எதிரி கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனம் உள்ளவர்களே. அதனால் மனிதர்களுடைய துணை உங்களுக்கு தேவையே கிடையாது. கடவுளின் துணை உள்ள உங்களுக்கு மனிதர்களின் துணை தேவையில்லை. மற்றவனை நம்பி ஏமாறவே வேணாம். உங்கள் கடமையை செய்யுங்க, உங்கள் செயலை செய்யுங்க, கடவுளே உங்களுக்கு துணை நிற்பார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். இப்போது ஜென்ம சனி இருக்கிறதுனால நிச்சயமாக ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், தடை தாமதங்களை கொடுக்கும், அலைச்சல் கொடுக்கும், நேரத்துக்கு தூங்க முடியாது, உடம்பு வலியாக இருக்கும், மனதளவில் ஒரு பாரம் இருக்கிற மாதிரி ஒரு நிலை, மனசுக்கு ஒரு சீரான நிலை கிடையாது, ஒரு அலைச்சல் அல்லது ஏதேனும் ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி சில ஒர்க், அதாவது வேலைகள் உங்களை சார்ந்திருக்கும். அதாவது நம்ம தான் அதை செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தின்படி ஒரு நெருக்கடியான நிலை. ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்போ உங்களுடைய கடமையை செய்கிறதுல நீங்கள் இன்னும் சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னாவே இந்த பிரச்சனைலாம் ஆட்டோமேட்டிக்காக தீரும். ஏன்னா மீன ராசியை பொறுத்த அளவுக்கு ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடியவங்க கிடையாது. ஒன்று அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கும், அல்லது அவங்க கஷ்டப்படுறத பார்த்து தானும் கஷ்டப்படுவாங்க, தானும் வருந்துவாங்க. அதனால் உதவி செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு இயல்பாக உள்ள தளவில் இருக்கும். கெடுதல் செய்கிறத விட மீன ராசியில் பிறந்தவர்கள் அதீதம் நன்மைகளையே செய்வாங்க. மற்றவங்களை கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. தனக்கு மிஞ்சியது தான தர்மம்னு சொல்லுவாங்க. பட் மீன ராசியில் இருக்கக்கூடியவங்க தனக்கே இல்லைனா கூட ஒருத்தவங்க தன்னை நாடி வந்துட்டாங்க, தன்னை தேடி வந்துட்டாங்க, உதவின்னு கேட்டுட்டாங்கன்னா தனக்கு இல்லைனாலும் தன்னை வந்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனம் உள்ளவர்கள். இவர்களுடைய இயல்பான குணம் ரொம்ப நல்ல மனசு உள்ளவர்கள். பெரிய மனுஷ தோரணை இருக்கும், உயர்ந்த எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கும், நல்ல மனசு இருக்கும். நமக்கு தெரிஞ்சது 4 பேருக்கு பயன் பெறணும், 4 பேருக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், 4 பேர் மத்தியில் நல்ல செல்வாக்கவும் செல்வமாகவும் வாழ்வாங்க, நல்ல பேர் மதிப்பு உள்ளவர்களாக இருப்பாங்க. அதாவது செல்வம் பொருளாதாரத்தில் மிக தாழ்ந்திருந்தாலும் உள்ளத்தளவில் உயர்ந்திருப்பாங்க. அதனால தான் தெய்வமே உங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஏன்னா இப்போ உங்களுடைய முயற்சிகளிலும் தடை இருக்கும், தாமதம் இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள், ஒரு வேலையை நீங்கள் சார்ந்து செய்ய போகிறீங்கன்னா அதில் வந்து தடை தாமதங்கள், இன்றைக்கி முடிய வேண்டிய வேலை நாளைக்கு தான் முடியும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் அதை ஏற்றுக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. அதே சமயத்தில் எஃபர்ட் போடுறதுல குறை வச்சிடாதீங்க. இன்னும் கொஞ்சம் கூட கூடுதலாக உழைக்க தயங்காதீங்க. ஒரு வேலை முடியலன்ற பட்சத்தில் விட்டுடலாம், பட் முடிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே எந்த அளவுக்கு இருக்குது, உங்களை நீங்கள் முழுசாக நம்புங்க. ஏன்னா இங்கே மற்றவங்களை விட உங்களுக்கு உங்கள் மேலே அதிகம் கேர் இருக்கும், உங்களுடைய முயற்சி ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால வீட்டில் சுபகாரியம் உண்டு. வீடு மாறுறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வண்டி வாகனங்களை புதுப்பிக்கிறது, தன்னுடைய சுகத்தின் மீது நல்ல ஒரு ஈர்ப்பு இருக்கும். அங்கே குரு இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், நேரங்காலம் பார்க்காம தூங்காமல் உழைச்சாலும் கூட அந்த குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு துணை நிற்பார். அதனால் ஹெல்த் இஷ்யூ அப்படின்றது வந்தாலுமே கூட பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் கொடுக்காது. மனதளவில் இருக்கக்கூடிய அழுத்தமும் சுமையும் தான் அதிகமாக இருக்கும் மொழி மற்ற பிரச்சனை உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. சுபவிரயம் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிறது, பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்கிறது, செலவுகள் சற்று மிகுதியாக இருக்கும். சிலர் வரவுக்கும் மிஞ்சிய செலவுகள் இருக்கும். ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த மீன ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு உண்டு. எதிர்பாராத பணவரவு கட்டாயமாக இருக்கும். அதற்கு நிகரான செலவு இருந்தாலுமே எதிர்பாராத பணவரவையும் இவங்க எதிர்கொள்ளுவாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல உயர்வு காணுவாங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஹார்ட் ஒர்க் போடும்போது அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலை புதுப்பிக்கிறது, தொழிலில் பல மடங்கு உயர்வு காண்றதுன்னு ரொம்ப நல்ல நிலையை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பு. ஏன்னா சனி இருக்கிறதுனால நீங்கள் சோம்பேறித்தனத்தை முற்றிலும் விலக்கிட்டு சுறுசுறுப்பாக உங்களுடைய முயற்சியை மேற்கொள்ளும்போது அது அற்புதமாக இருக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி தொடர்புகள் அப்படின்றது உங்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த இடத்துல பலன் தராது. வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், தொழில் கூட்டாளிகளாக இருக்கட்டும், பங்காளிகளாக இருக்கட்டும், நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மனிதர்களால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மை கிடையாது. அவங்களால உங்களுக்கு கிடைக்கக்கூடியது குறைவு. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ செய்வீங்க, அது உங்களுடைய இயல்பான குணம். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அந்த மாதிரி தனக்கு இல்லைனாலும் தனக்கு சார்ந்தவங்களுக்கு உதவக்கூடிய உள்ளமுள்ள உங்களுக்கு கடவுள் எப்போவும் துணை இருப்பார். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.